கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு மன்னிக்கும் கர்த்தர். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஏழு. துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பொருந்திருக்கிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. நம்முடைய கர்த்தர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். ஐஸ்வர்யம் என்பது செல்வத்தை தேவைக்கும் அதிகமாக கொண்டிருப்பது. அதே போல நம்முடைய கர்த்தரும் நமக்கு இரக்கம் பாராட்டுவதில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யாத்திராகமம் முப்பத்தி நாலு ஏழின் படி ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர். ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிற நம் இரக்கமுள்ள தேவன் இதை செய்யக்கூடாது என்று விலக்கின காரியங்களுக்கும் கட்டளைகளுக்கும் துணைகரமாக செய்பவர்களை குற்றவாளிகளாக காண்கிறார். அவர்களுடைய அக்கிரமங்களை குற்றங்களை தலைமுறைகளுக்கு விசாரித்து மனம் திரும்பாத பட்சத்தில் தண்டனைகளையும் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். எனவே தான் துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன் என்று மனம் திரும்புதலை எச்சரிக்கிறார். உணர்வுள்ள இருதயத்தோடு மனம் திரும்புகிற ஒவ்வொருவரையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார் நம்முடைய தேவன். யோனா முதலாம் அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு வரை உள்ள வசனங்களை வாசிக்கும்போது, அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேவுக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். நினிவே என்பது இன்றைய ஈராக் தேசம். டைகிரீஸ் நதியின் கிழக்கு கரையில் அமைந்துள்ளது. வல்லரசான அசிரியர்களின் தலைநகரம் அது. கிமு அறுநூற்று பன்னிரண்டு வரையிலும் உலகத்திலே மிகவும் பெரிய நகரமாக இருந்தது இந்த நினிவே பட்டணம். நினிவேவுக்கு வந்த காலம் கிமு எட்நூற்று ஐம்பது முதல் எழுநூற்று ஐம்பது வரைக்கும் இடைப்பட்ட காலம். எனவே நினிவேவை அரசாண்ட ராஜா மூன்றாவது சல்மனாசார் அல்லது அவருக்கு பின் வந்த ராஜாக்கள் அந்த நாட்களில் அரசாட்சி செய்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சல்மனாசார் ராஜாவை பற்றி இரண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை உள்ள வசனங்களை வாசிக்கும்போது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஏலாவின் குமாரர் உசியாவின் ஏழாம் வருஷத்திற்கு சரியான எசேக்கியா ராஜாவின் நாலாம் வருஷத்திலே அசிரிய ராஜாவாகிய சல்மனாசர் சமாரியாவிற்கு விரோதமாக வந்து அதை முற்றுகை போட்டான். மூன்று வருஷம் சென்ற பின்பு அவர்கள் அதை பிதிட்டா பிடித்தார்கள். எசேக்கியாவின் ஆறாம் வருஷத்திலும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஒசியாவின் ஒன்ப ஒன்பதாம் வருஷத்திலும் சமாரியா பிடிப்பட்டது. அசிரியா ராஜா இஸ்ரவேலை அசிரியாவுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போய் கோசான் நதியோரமான ஆலாகிலும் ஆபோரிலும் மேதியரின் பட்டணங்களிலும் குடியேற்றினான். அது மாத்திரமல்ல, அவன் தேசத்தின் ஜனங்களை சமாரியாவின் பட்டணங்களில் குடியேற்றினான். எனவே சமாரியாவை சேர்ந்த ஜனங்கள் கலப்பினத்தவர்களாக கர்த்தரையும் அந்நிய தேவர்களையும் வணங்குபவர்களாக மாறினார்கள். பொதுவாக அசிரிய ராஜாக்கள் கொடூரமானவர்களாக இருந்தார்கள். எசேக்கியா ராஜாவின் நாட்களில் விரோதமாக வந்த அசிரிய ராஜாவாகிய சனகெரிப் பற்றி ஏசாயா முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அசிரியர்களின் அக்கிரமங்கள் கர்த்தருடைய சன்னதியை சென்று எட்டியபடியால் அசிரியாவை அழிக்கும்படியாக தீர்மானம் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து பிறந்தது. கர்த்தர் யோனாவை தலைநகரான நினிவேவுக்கு அனுப்பினார். யோனா மூன்று ரெண்டு முதல் பத்து வரை உள்ள வசனங்களில் யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். கர்த்தரின் வார்த்தை நினிவேவின் ராஜா முதல் ஜனங்கள் வரை எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்டது. நாற்பது நாட்கள் என்பது அவர்கள் மனம் திரும்புவதற்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் காலம். எப்படியாக நாம் முக்கியமான தேர்வுகளை எழும்பு எழுதும்போது அதற்குரிய நேரம் முடிந்த பின்னரும் ஒரு பத்து நிமிடம் மேற்பாய மேற்பார்வையாளர்கள் கொடுப்பார்கள் என்றால் அதை ஒரு பெரிய தயையாக நினைப்போம். அதேபோல் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட கிருபையின் காலம் இந்த நாற்பது நாட்கள். நினிவேவின் ராஜாவும் ஜனங்களும் கர்த்தரை தேடாமல் இருந்த போதிலும் தேசத்திற்கு வரப்போகிற அழிவை கேட்டவுடன் தங்களை தாழ்த்தினார்கள். கர்த்தரிடத்தில் இரக்கத்திற்காக மன்றாட ஆரம்பித்தார்கள். ராஜா இதை கேள்விப்பட்டவுடன் சட்டம் இயற்றினான். சிறியோர் பெரியோர் குழந்தைகள் மாத்திரமல்ல, மிருகங்களும் ஆடுகளும் மாடுகளும் தண்ணீர் குடியாமலும் உணவு அருந்தாமலும் கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து இரக்கத்திற்காக கெஞ்சினார்கள். யோனா மூன்று ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்களில் இந்த செய்தி நினிவேவின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்திருந்த உடுப்பை கழட்டி போட்டு இரட்டை உடுத்தி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளைகளை நினிவேல் எங்கும் மனுஷரும் மிருகங்களும் ஆடுகளும் மாடுகளும் ஒன்று ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமல் இருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் ரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கைகளில் உள்ள கொடுமைகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவார்கள். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடி ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூற சொன்னான்.
கொடுக்கப்பட்ட நாற்பது நாட்களுக்குள் தன் ஜனங்கள் எல்லாரோடு கூட தானும் தன் கைகளின் கொடுமையையும் பொல்லாப்பையும் விட்டு மனம் திரும்பினான். கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பின் வார்த்தை நினிவேவின் ராஜாவுக்கும் அவன் ஜனங்களுக்கும் மனம் திரும்புதலை கொண்டு வந்தது. கர்த்தர் ஒன்றும் அறியாத குழந்தைகளுக்கும் மிருகங்களுக்கும் மனமிறங்கி ஜனங்களை அழிவிலிருந்து தப்புவித்தார். வாதைகள், அழிவுகள் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து அனுமதிக்கப்படுவதற்கு ஒரு காரணம் துன்மார்க்கமும் பாவமும் பெருகுவதால். கைகளின் பொல்லாப்பை விட்டு மன்னிப்பதற்கு தயை புரிந்திருக்கிற கர்த்தரிடத்தில் உணர்வுள்ள இருதயத்தோடு திரும்பும்போது நமக்கு மன்னிக்கிற தேவனாயிருந்து நம்மை அழிவிலிருந்து தப்புவிப்பார். ஆமேன். ஜெபிப்போம். இரக்கமும் மன உருக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் தேவனே, உடைய குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டு கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் எங்கள் பாவங்களை சுமந்த இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பொல்லாத வழிகளையும் கைகளின் கொடுமைகளையும் விட்டு உணர்வுள்ள இருதயத்தோடு உமது சமூகத்தில் வந்து எங்களை தாழ்த்த எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை அழிக்கும் வியாதிகளையும் கொடுமைகளையும் நீக்கி அழிவிலிருந்து எங்களையும் குடும்பங்களையும் தேசத்தையும் தப்புவிக்கப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.